அஜாஜ் அஜாஜ் தாத்தா என்ன ஒண்ணு

நானே அன்னைக்கு நம்ம குழந்தை நம்ம வளர்த்தோம் ஏதோ நீச்சு போற அந்த வயர வச்சு அன்னைக்கு நான் நாயக அவரை அடிச்ச நீ பாத்த நடு பின்ன நடு இல்ல

இன்னைக்குதான் ஆம்பழம் நான் இன்னைக்குதான் நான் ஆம்பிள்ளையே படுகோளம் தங்க போட்டு படுகோளம்

அக்கா தத்தி அம்மாடி அக்காடி தத்தி அம்மாடி அக்காடி யா புருஷா நீ புருங்க அக்காடி ஹரி அம்மா

சாப்பாட்டுல நல்ல வாய் தர வாய்

மா மடி மேல அஜயருக்கு மாலை மடி மேல எம்மையனுக்கு மேல கழிட்டுறாங்க அஜயம்மையருக்கு மேல கழிட்டுறாங்கோ என்ன இருந்திருந்தா அஜொல்லம் எனக்கு அண்ணா இருந்திருந்தா எனக்கு அண்ண வரு என் அண்ண கோடி முன்ன வரும்

ஒருத்தன் நீ பொறிக்கி உங்க ஒப்பம் பொறிக்கி அம்மா பொறிக்கி உங்க பங்கு மங்காய் பொறிக்கி உங்க சித்தப்பம் பொறிக்கி உங்க பெரிய பொறிக்கி யா சொன்னேன் இந்த சொன்ன உங்க தாய்மம் ஒரு பொறிக்கி மொத்த உன்னை தொட்டு தாலி கட்டணு அவங்க ஒரு பொறிக்கிட்டு அவங்க அம்மா பொறிக்கி அப்பா பொறிக்கி தங்கச்சி பொறிக்கி மாமா பொறிக்கி அதே மாதிரி

கட்டங்களை வாங்கி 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 அடிக்கி ஊட்டி வைக்கிறா அத பால் கொட்டி கொட்டி ஆத்த ஒரு குத்தல பண்ணா அட பாவி குடுக்க கல்யாண எத்து வருஷம் ஆவுது 10 வருஷம் 10 மாசம் 10 நாள் ஆவுது இந்த 10 வருஷத்துல இந்த வயித்துல ஒரு போபுச்ச புகுதா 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 புழுவா புச்ச போகணும்னா தினமும் அரிசி ஊற துண்ணு புழுவா தள்ளி நடக்கும் வாயா யோ

ஆனால் மூணு லாரி சாமா வரல என் வீட்டு ஜனதான் வந்து என் வீட்டு சோற்று துண்டு குடிகார பாவிங்க சாப்பாடுல கை சாப்பாடில் கையவே நான் சாம்பாரில் கதைக்கிறான் பாதி பேர் வலையை தூங்கினு பின்னாடி போட்டான் சத்தத்தே சரண் ஆகிடு விடானுங்க மூணு லாரி மூணே மூணு சாமான்தான் வந்து என்ன என்ன ரெண்டு குண்டு சொம்பு ஒரு தாமரை தட்டு தாமரை தட்டினா ஒங்காக்குதான் ஒருத்தன் நடுப்புற கீற்றா குத்து மல்ல கலப்புரு ஏற்றாங்க தொகுப்பு குத்தப்பு டேய் ஹா ஒரு வார்த்தை வரக்கூடாது

இல்லை இந்த தாலி நின்றா குத்துது உட்காந்தா குத்துது படுத்தா குத்துது ஏன்டா குத்துது ஒரு குளிச்சா குத்துது ஏன் உங்களுக்கு குத்து சொல்லுது பார்ப்போம் நைட்டில் படுக்கும்போது கயிட்டு ஆயில்ல மாட்டுறீங்களா மாடி இந்த மாட்டிங்க ஜெய் பாடி ஊர் காரியம் வாடி பாடி மாட்டிகிட்டு போட்டி தாலி கிட்டு போய் அறுபடும் அப்புறம் இன்னும் வாய்வா பாடி இல்லைங்க போயிடுவேன் சரிவா போட்டுக்கோ

நேரத்தை ஒட்டும் நம்ம பிள்ளை அப்படி கூடாது நல்லா படிக்க வைக்கணும் என்ன பெரிய பெரிய பத்தலாம் வாங்கிக்கணும் ஆனா என் வெள்ள அடுப்பு பெரிய பெரிய படிக்க வைக்கணும் நீ வீட்டுக்கு போ நான் காட்டி போயிடுவேன்